அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் மாதம். அதிராம்பட்டினம் இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள். கோழிகள், கிருணி கோழிகள், அப்படியே வானமெல்லாம் நல்லா சூப்பராக மேகமூட்டத்தோடு இருக்குது. ராத்திரிலேருந்து ஒரு இப்படியே ஒரு தூறல், மழைன்னு சொல்ல முடியாது, தூறலாக பெஞ்சிட்ருக்கு. ரொம்ப அடிச்செல்லாம் கலக்கலை, ஆனால் ரொம்ப அழகான மழை, ஒரு கிளைமேட்டு. தென் மாவட்டங்களில் இந்த நாகர்கோயில் அதெல்லாம் எப்படி இருக்கும், திருநெல்வேலி, நாகர்கோயில், மலைப்பிரதேசங்கள், இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரு. ஆமாம், இந்த வாரம் கூட ஏதாவது வெளியூர் போகலாமா, வெயில் போட்டு தாக்குனுச்சு. குளிர் பிரதேசங்களுக்கு போகலாமான்னு நினச்சோம், வேணாம் அப்படின்னு இருந்ததுக்கு இறைவன் கொடுத்த அருட்கொடை இந்த மழை. ராத்திரிலேருந்து நல்லாவே பெஞ்சிட்ருக்கு, அழகாகவே பெஞ்சிட்ருக்கு. ஆமாம், தூறல் பெஞ்சிட்ருக்கு. ஆமாம், சின்ன குழந்தைங்களுக்கு கொஞ்சம் உடல்நலக் குறைவுகள் ஏற்படலாம், பாதுகாப்பாக இருந்துக்க வேண்டியது தான். ஆனால் வேர்வையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். உண்மையிலேயே நல்லாயிருக்கு.
இந்த படம் மழை பெய்யுறத படம் இருக்குதுல்ல?
ஆமாம் ஆமாம், காட்டணும்ல, மழை பெஞ்சிரு. அதிராம்பட்டினத்தில் மழை பெய்யுதுல, அதிராம்பட்டினத்தை விட்டுட்டு மற்ற மற்ற ஊர்லெல்லாம் பெஞ்சிச்சு, ரொம்ப வருத்தப்பட்டோம். இது எப்போவாச்சும் மழை தலை காட்டிட்டு போயிடும். இன்றைக்கி ராத்திரிலேருந்து பெஞ்சிட்ருக்கு, அது கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மகிழ்ச்சியை Adirai மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, Adirai சுற்றி உள்ள மக்கள் வெளிநாடுகளில் வெளியூர்களில் இருக்காங்களோ, அவங்கெல்லாம் பார்த்து கொஞ்சம் மகிழ்ச்சி அடையட்டுமே, நம்ம ஊரில் மழை பெய்யுதுடான்னு சந்தோஷப்படட்டும். அதை தான் காட்டுறோம். பாருங்கள் மக்களே, மகிழ்வாக இருங்கள். சேஃபாக நாங்கள் இருக்கிறோம், நீங்களும் சேஃபாக இருங்கள். ஆமாம் ஆமாம், மழை நமக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். ஆனால் புயல் போன்ற இயற்கை சீற்றங்கள் வராமல் இறைவன் பாதுகாக்கணும். ஹாய், குட் பை, அஸ்ஸலாமு அலைக்கும்.